ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று இணை இணையதாள வணக்கம் இது ஆகஸ்ட் மாத ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் மேச ராசிக்கு எப்படி இருக்க போதும் அப்படிங்கிறது பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட்ல வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்றைய தினம் வந்து நீர்நிலைகள்ல நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது சர்வ பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது வழக்கம் இந்த வழிபாட்டை செய்யும்போது வந்து பார்த்திங்கனாக்கா வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும் ஏழாம் தேதி ஆடிப்புறம் அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா அம்மன் வழிபாடு மேற்கொள்வது ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புணர்ச்சிகள் நீங்கும் திருமணம் ஆவாதவங்களுக்கு திருமணமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சரி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி அன்றைய தினம் கருட பகவானை வழிபாடு பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி நோன்பு அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா அன்னை மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும்போது சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அல்லது வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கனாக்கா எதிரிகளை வெல்லணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க இல்லை ஏதாவது முன்னேற்ற தடையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கோகுலாஷ்டமி என்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும்போது சகல வித ஐஸ்வர்யங்களும் ஏற்படும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விசேஷ தினங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடியது சரி மேச ராசிக்கு எப்படி போது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா ராசிநாதனான செவ்வா பகவான் ராசிக்கு ரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் பாக்கியாதிபதியோடையும் மற்றும் பன்னெண்டாம் அதிபதியோடையும் சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சமுதாய அந்தஸ்து உயரும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பாக்கியங்கள் கைக்கு வந்து சேரும் எதெல்லாம் கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கை கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் ரெண்டாம் இடத்துல குரு கூட சேர்ந்த உங்களோட ராசிநாதன் முன்னேற்றமான சூழ்நிலைகள் தருவார் குடும்பத்தில் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படலாம் பட் அதெல்லாம் வந்து சரியாயிடும் பொருளாதாரம் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் சரி உங்களோட ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி அவர் வந்து அஞ்சா மீட்டில் செஞ்சரிக்கிறாங்க இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு அஞ்சா மீட்டில் இருக்கிறதுனால மனசுக்கு நிறைவான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பெண்களால் நன்மைகள் ஏற்படும் மனதில் வந்து பார்த்திங்கன்னா புது உற்சாகமும் தெம்பும் ஏற்படக்கூடிய ஒரு நல்லது ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் வந்து அலைச்சலும் விரயமும் கூடுதல் வேலையும் அதுக்கான ப்ரெஷர் வேலைனால ப்ரெஷர் அழுத்தம் ரொம்ப அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் சொந்த தொழில் செஞ்சுட்டு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் முன்னேற்றங்கிறது ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரி இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் தொழில் கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும் அப்புறம் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா மற்றவங்களோட சப்போர்ட் தொழில் செய்கிறீங்கன்னா சமுதவங்க தொழில் செய்கிறவங்களோட தொழிலில் யாரெல்லாம் உங்களுக்கு தொடர்பில் வராங்களோ அவங்களோட சப்போர்ட்ஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும் தொழிலில் ரெகக்னேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வேலைக்கு போய்ட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையில் அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும் ராசிநாதன் குருவோடு சேர்ந்துருக்கிறது சிறப்பு மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பல விஷயங்களை தரும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை முருகன் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பும் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்னா பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த மூன்று தினங்கள் சந்திராஷ்டிரம தினமாக வருது அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க மற்றபடி இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்